ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. மிஞ்சின கோபம் மனுஷனை உடைச்சிருது. மதம் மனம் புதறி பேசி விடுகிறான். மனைவியே வேண்டான்னு பேசிடுறான், கணவனே வேண்டான்னு பேசிடுறான், தேவையில்லாமல் சிலர் விவாகரத்தை குறித்து வர பேசிடுறாங்க, பிள்ளைகளோடு பேசி அப்பாவை வேண்டாங்கிறாங்க, அம்மா வேண்டாங்கிறாங்க. கோபம் மாதிரி பேசி பேசி வரும்போது சரி எல்லாம் சரியாயிரும் அப்படி வந்துடுறாங்க. கோபம். ஏன் கொலைகாரனை மாறிட்டான், கோபம். ஏன் ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறாங்க, கோபம். அதை தமிழ் அழகாக சொல்லுவாங்க, கோபம் பாவம் பழி. கோபம் பாவத்தை உண்டாக்கும், பாவம் பழியை கொண்டு வரும். அந்த வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? ஆ ஆமென்.
சங்கீதம் எழுபத்தாறு பத்து. மனுஷனுடைய கோபம் உம் உமது மகிமையை விளங்க பண்ணும்
ஆ மனுஷனுடைய கோபம் உடைய மகிமையை விளங்க பண்ணும்.
விளங்க பண்ணும் மிஞ்சும் கோபத்தை நீர் அடக்குவீர்.
மனுஷனுடைய கோபம் உடைய மகிமை என்ன செய்யும்? ஏன்னா அங்கே கோபப்படுற வாழ்க்கையில மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். மிஞ்சின கோபத்தை நீர் அடக்குவீர். அவங்க மிஞ்சின கோபம் சிலருடைய வாழ்க்கையில் வருகிறது. மிஞ்சின கோபத்தை அடக்குவீர். என்னுடைய சபையில நல்ல ஒரு ஆவிக்குரிய தம்பி இருக்கிறாங்க. அந்த தம்பி ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஓட்டுநராகவும் பகுதி நேரமாக வெல்டராகவும் இருக்கிறாங்க. சமீப காலத்தில் அவங்க வெல்டிங் தொழிலை படித்து அதை செய்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பதிவு செய்கிற இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஒரு வேலை நடந்துச்சு. அப்போ நான் அதை போய் பார்த்தேன். அப்போ அவங்க ஒரு காரியம் என்ன தொட்டுச்சு. வெல்டிங் அடிக்கிறாங்க, அதே ராடை வச்சு பிரிக்கிறாங்க, அடித்த வெல்டிங்கை பிரிக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டேன். ரெண்டையும் ஒன்றா இணைக்கிறாங்க, அதே அதே ராடு, அதே மிஷின், அதே. ஆனால் மறுபடியும் அதே ராடு வச்சு அடிக்கும்போது அதில் பிரிக்க வேண்டியதை பிரிச்சுட்டாங்க. எப்படின்னு கேட்டேன். அப்போ தம்பி சொன்னாங்க, பாஸ்டர் கொஞ்சம் அதிகமான ஹீட் வச்சா, ஆமாம் ஏற்கனவே அடித்ததை பிரிச்சிடலாம், ஹீட்டை குறைச்சா அதே ராடை வச்சு ரெண்டாக இணைச்சிடலாம். ஒரு பெரிய சத்தியம் நான் உடனே சொல்லிட்டு வந்தேன். எனக்கு ஒரு செய்தி ரெடி ஆகிட்டுன்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். ஆமேன். கோபம் குறைஞ்சா உடைந்த குடும்பங்கள் இணைஞ்சிரும். கோபம் அதிகமான பிரிஞ்சிரும். கோபம் அதிகமானதுனால பிரிஞ்சிட்டீங்களோ ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நீ மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க. கோபம் பாவத்தை கொண்டு வரும், பாவம் பழியை கொண்டு வந்துடும். ஹல்லேலூயா. அதனால தான் வேதம் சொல்லுது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். உலகத்தில் தான் இருக்கிறோம், சில நேரம் கோபப்பட்டுருவோம். ஆனால் மிஞ்சின கோபம் வந்துடக்கூடாது. மிஞ்சின கோபம் தான் கொலகாரம் தான் மாட்டிடுச்சு. ஆமென். ஹல்லேலூயா. மூர்க்கத்தனமா மாட்டினது மிஞ்சின கோபம். ஆமென். வார்த்தையை விட்டுருவாங்க, கோபம். நிதானமா இருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அவர் சாந்த சொல்லி உம்மை போல என்னை மாற்றும், கோபத்தை மாற்றும் என்று சொல்லுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. மோசே சாந்த குணமுள்ளவராக இருந்தார். கோபம் வராமல் இல்லை. அவருக்கும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் பார்த்து கடுமையான கோபம் தான்.
அதனால சில விளைவுகளை சந்திக்க வேண்டியிருந்துச்சு. மிஞ்சின கோபத்தை அடக்குவீர்னு என்று கேளுங்கள். கர்த்தர் கிருபை உங்களை தாங்குவதாக, அதனால் இருக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு வருவதாக. தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறோம். கோபத்தை எடுத்து போடுங்க, சாந்தத்தை சமாதானத்தை தாரும். அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதம் தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோட ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.